கடந்த சனிக்கிழமை karramadai_kalis powerweeder கம்பெனிக்கு போயிருந்தேன். மினி powerweeder அவங்க வந்து செஞ்சு விற்கிறாங்க. அப்பாவுக்கு வாழைகளுக்கும் அண்ணன் வாழைகளுக்கெல்லாம் உழவு ஓட்டுறதுக்காக மினி powerweeder வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நானும் அண்ணனும் போயிருந்தோம். டெமோ பார்க்குறதுக்காக போயிருந்தோம். karramadai_kalis இண்டஸ்ட்ரியோட ஓனர் செந்தில்குமார் டெமோ காமிச்சார். அதை பற்றின சிறிய காணொளி தான். ரொம்ப திருப்திகரமாக இருந்துச்சு. உடனடியாக புக் பண்ணோம். இன்னும் 2-3 டேஸில் வந்துடும் எங்கள் இடத்துக்கு. அதன் பிறகு மிஷினை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ போடுறேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து கோயம்புத்தூர்னாவே ஒரு தனி மரியாதை இருக்கும். கோயம்புத்தூரை பற்றி கேள்விப்பட்டது என்னென்னா, எந்த ஒரு விஷயம் நம்ம அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்டோ இல்லை எது மிஷினரியோ எது மோட்ரோ விவசாய மோட்ரோ எதுவாக இருந்தாலும் கோயம்புத்தூரில் கிடைக்கும். இங்கே கிடைக்காத பொருட்களே இல்லை. ஒரு ரிப்பேர் பண்ணணுன்னாலும் அங்கே போனோன்னா ஒரே நாளில் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க எல்லா சிஎன்சி மிஷின்ஸு லேத்து எல்லாமே ஒன் ஸ்டெப் அகேடாக தான் இருப்பாங்க எப்பொழுதுமே. கோயம்புத்தூருக்கு சின்ன பிள்ளையில போனது இல்லைனாலும் அப்பா, சித்தப்பா, அண்ணன் இவங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. இது போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக அடிக்கடி போயிட்டு வருவாங்க. வளர்ந்த பிறகு கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட நான் பழக ஆரம்பித்ததுக்கப்புறம் கோயம்புத்தூர் மக்கள் பழகிறதுக்கு இனிமையானவங்க அப்படிங்கிறது நான் வளர்ந்ததுக்கப்புறம் பழகிறப்ப அங்கே போகிறப்பெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ இந்த தடவை உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த karramadai powerweeder இண்டஸ்ட்ரியோட ஓனர் வந்து ஒரு பிஇ பட்டதாரி. ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு அதில் 10-15 வருடங்களுக்கு மேலாக உழைப்பை போட்டு ஒரு நல்ல ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காரு. அவரை பார்த்தா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவரோட இண்டஸ்ட்ரி சின்ன இடத்துல ஒரு பெரிய வித்தியாசமான ப்ராடக்ட் பண்ணியிருக்காரு. இதை பற்றின ஏகப்பட்ட powerweeder இருக்குது. நான் அந்த ப்ராடக்டை பற்றி விளக்குறப்ப உங்களுக்கு புரியும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது புரியும். நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஐடியாவோட எந்த ப்ராடக்ட்டும் இல்லை. செந்தில் சார் விவசாயியோட பையன் அப்படிங்கிறதுனால அவரோட தோட்டத்துக்கு தேவையான ஒரு பவர் வீடரை தயார் பண்ண நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அதுக்கு கிடைச்ச வரவேற்பை வச்சு மிச்ச விவசாயிங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதை பற்றி கண்டிப்பாக விளக்கமான வீடியோ போடுவேன். நிறைய விவசாயிகள் இதை வாங்கணும். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்லை. நம்மளை மாதிரி விவசாயிங்களுக்கு கண்டிப்பாக இது உபயோகமாக இருக்கும்.